திருச்சி எடமலைப்பட்டி புதூரில் வந்து நம்மள்ட்ட வந்து தள்ளுவண்டி கடைக்காக வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அக்கா வந்து தள்ளுவண்டியில் இட்லி கடை போட்டிருக்காங்க. அவங்க கேஸ் அடுப்பில் தான் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேஸ் அடுப்பு வந்து விலை அதிகம்னால அதை விட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், ரேட்டு கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக நம்மளோட யூடியூப் சேனலை சர்ச் பண்ணுறப்போ நம்ம திருச்சியிலே இருக்கவங்க சொல்லவும் நேர்லேயே வந்து கம்பெனியில் வந்து இந்த அடுப்பு நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பு இன்றைக்கி நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து 12 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு, 1க்கு 1 சைஸு, உயரம் 18 இன்ச்சு வச்சுருக்கோம். இல்லை சமையல்னா ஒரு 8 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சிங்கன்னா ஒரு 15 லிட்டருக்குள்ளே எண்ணெய் சட்டி இதில் வச்சுக்கலாம். இதில் கெப்பாசிட்டி தாங்கும். இட்லி சட்டி வைக்கிறப்போ ஒரு 100 இட்லி வரைக்கும் சட்டி வைக்கலாம். இதில் அந்த சட்டி சைஸ் 100 இட்லி வைக்கிறீங்களா, அது அந்தளவுக்கு சட்டி இதில் அந்த அடுப்பில் வைக்கலாம். நம்ம இதெல்லாம் வந்து ஒரு சமையல் கெப்பாசிட்டிக்கு தான் சொல்கிறோம். இந்த அடுப்பில் நீங்கள் ஒரு அரை டன் வெயிட்டு வச்சாலும் வெயிட்டு தாங்கும். அந்தளவுக்கு ஹெவியாக தான் அடுப்பு இருக்குது. நம்ம சமையலுக்கு தான் இதோடைய குவாலிட்டியெல்லாம் நம்ம சொல்கிறோம். நம்ம அடுப்பில் வந்து விறகு போடுறப்போ பாத்திரத்தை இறக்கி நம்ம விறகு போடணும் தேவையில்லை. பாத்திரத்தை வச்சுட்டே விறகு போட்டுக்கலாம்னு நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். உதாரணத்துக்கு புரியுற மாதிரி சொன்னால் காயாத தென்னை மட்டை அதை நீங்கள் அந்தளவுக்கு போடலாம். அந்தளவுக்கு கேப் நம்ம கொடுத்துருக்கோம். அந்தளவுக்கு நீங்கள் திக்னஸில் கட்டையில் போட்டுக்கலாம். நீங்கள் நம்ம அடுப்பு இன்னரில் வந்து அந்த வால் திக்னஸ் வந்து நம்ம 8 mm கொடுத்துருக்கோம். ஹெவியாக தான் இருக்கும். நம்ம எம்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட்டுனா சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதிலே காஸ்டிங் நிறைய பேர் கஸ்டமர் கேட்குறாங்க. காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது, நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த அடுப்பில் வரக்கூடிய இந்த ஏர் ப்ளோயர் தான் பார்க்குறோம். இது வந்து 12 வோல்ட் மோட்ரு, டிசி மோட்ரு தான். நான் 5000 RPM நம்ம கொடுக்குறோம். டொமஸ்டிக்லாம் நம்ம வந்து 4000 கொடுக்குறோம். இதுக்கு வந்து 5000 RPM வந்துடும் ஸ்பீடு. நம்ம ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டர் நம்ம கொடுக்குறோம். தேவைப்பட்டால் நீங்கள் பேட்டரிலையோ சோலாலையோ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மோட்டருக்கு வந்து ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்குது. தேவையான அளவுக்கு ஸ்பீடு நம்ம கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இந்த மோட்டருக்கு வந்து நம்ம 6 மாதம் கேரண்டியோட நம்ம கொடுக்குறோம். நம்ம டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 3000 ஸ்டார்டிங் இருக்குது. நம்ம டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துருக்கோம். நம்ம இதுலேயே வந்து இதே அடுப்பு வந்து வாங்குறவங்களும் ஃப்ரீ கேட்குறாங்க, ஃப்ரீ டெலிவரி கேட்குறனால நம்ம இந்த அடுப்புக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி நம்ம கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் இந்த அடுப்புக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்குது. இது கமர்ஷியல் அடுப்பு தான். இந்த அடுப்புக்கும் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. வரக்கூடிய ரூட் வந்து சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான Parotta அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.